Hello friends, welcome to Sairam's Kitchen. இன்றைக்கி நம்மளோட சாய்ராம்ஸ் கிச்சனில் ஒரு சிம்பிளான நான்வெஜ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். சிக்கன் மட்டன் இல்லைனாலும் பரவாயில்ல, 4 முட்டையாவது வேக வச்சு குழம்பு வை அப்படின்னு சொல்கிற ஆம்பளைங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அவங்களுக்காக ஸ்பெஷலாக சூப்பராக இந்த முட்டை மசாலா ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். அதுக்காக நான் ஒரு பேனில் ஆயில் ஆட் பண்ணிக்கிறேங்க. ரொம்ப சிம்பிள், இது எங்கள் ஆயாவோட ஸ்பெஷல் முட்டை மசாலான்னு கூட சொல்லலாம். ஸோ 2 சோம்பு 2 சீரகம் பொரிய விட்டுக்கலாம். சோம்பு சீரகம் போட பிரியம் இல்லாதவங்க சோம்புத்தூள் சீரகத்தூள் அதுக்கப்புறமா ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஃப்ரெஷ்ஷான கறி லீவ்ஸ் 2 போட்டுக்கோங்க. ஸோ ஆயிலில் கறி லீவ்ஸ் போடும்போது அந்த டேஸ்ட் வந்து சூப்பராக இன்ஃப்யூஸ் ஆகிடும். அதுக்கப்புறம் 5லேருந்து 6 பெரிய வெங்காயம் நீட்ட நீட்டமாக பிரியாணிக்கு நறுக்கிற மாதிரி நம்ம நறுக்கிக்கலாம். ஸோ இது வந்து விசில் வச்சாலும் இந்த வெங்காயம் வந்து குழையாது, அந்தளவுக்கு நீட்ட நீட்டமாக கொஞ்சம் திக்காகவே நறுக்கிக்கலாம். சூப்பராக இருக்கும். மெயின் இன்க்ரீடியன்ட் அப்படின்னாலே இந்த வெங்காயம் தான் இந்த ரெசிபியில். பாருங்கள், இந்த மாதிரி கண்ணாடி பதமாக வதங்கி வரட்டும். அதுக்கப்புறமா நம்ம சேர்க்க போகிற இன்க்ரீடியன்ட் தக்காளி. நல்லா பழுத்த தக்காளியாக 2லேருந்து 3 தக்காளி அரிஞ்சு வச்சுக்கோங்க. ஸோ அதையும் ஆட் பண்ணிக்கலாம். If you wish tomato பியூரியா கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். மிக்சரில் ஒரு அரை அரைச்சிட்டு கூட ஊற்றிக்கலாம். நான் அப்படியே சேர்த்துட்டேன் இன்றைக்கி. அதுக்கப்புறம் கல்லுப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். கூடவே மஞ்சள் தூள் எவ்வளோ தேவையோ ஒரு பிஞ்ச் சேர்த்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் சாம்பார் தூள். நம்ம நார்மலாக சாம்பார் வைக்கிறோம் இல்லையா, வீட்டில் தயார் பண்ண சாம்பார் தூள், அந்த சாம்பார் தூள் சேர்த்துக்கலாம். நம்ம செட்டிநாடு ஸ்பெஷல் சாம்பார் தூள் வீடியோ ஆல்ரெடி நம்மளோட சேனலில் அப்லோட் ஆகிருக்கு. ஸோ கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள் தேவை இருக்கவங்க. அண்ட் then 1/4 spoon சோம்புத்தூள், 1/4 ஸ்பூன் சீரகத்தூள், 1/2 ஸ்பூன் கரம் மசாலா. ஸோ இதெல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். கலருக்காக நான் 1/2 டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கிறேங்க. இதெல்லாம் சேர்த்து நல்லா நம்ம கலந்து விட்டுக்கலாம். ஸோ தேவையான இன்க்ரீடியன்ஸ் அப்படிங்கிறது இவ்வளோ தாங்க. நம்மளோட அஞ்சரை பெட்டியில் எப்போவுமே இருக்க 4-5 விஷயம்தான். நான் பட்டை கிராம்பு இதெல்லாம் கூட ஆட் பண்ணல, சும்மாவே டக்கராக இருக்கும் இந்த ரெசிபி. பாருங்கள், எல்லாமே நல்லா ஒன்று சேர நான் கலந்து விட்டுட்டேன். தேவையான அளவு தண்ணி தெளிச்சுக்கலாம். நான் ஒரு 1/4 டம்ளர் அளவு தண்ணி மட்டும் சேர்த்துட்டு கொஞ்ச நேரம் மூடி வச்சு ஓப்பன் பண்ண போகிறேங்க. பாருங்கள், 1/4 டம்ளர் தண்ணி மட்டும் சேர்த்துக்கலாம். ஒரு 5 நிமிஷம் ப்ரெஷர் குக்கரை க்ளோஸ் பண்ணி கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. அதுக்குள்ளே 4 முட்டையை தனியாக வேக வச்சு எடுத்துக்கோங்க. நான் 4 முட்டை சேர்த்துருக்கேன், வேக வச்சு எடுத்துக்கலாம். அதே சமயம் 5 நிமிஷம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணிட்டோம். பாருங்கள், நம்மளோட வெங்காயம் அப்படியே மீடியமாக வந்தபடி இருக்குது. தக்காளி நல்லா குழைவாக வந்திருக்கு. ஸோ இந்த ஸ்டேஜில் தக்காளியை மட்டும் நல்லா கரண்டி வச்சு மசிச்சு கொடுத்துக்கோங்க. ஸோ சூப்பராக தக்காளி மசிஞ்சிரும், ஏன்னா நம்ம மீடியம் ஃப்ளேமில் நல்லாவே குக் ஆகிருக்கு. அதுக்கப்புறமா இந்த ஸ்டேஜில் ஒரு 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அகெயின் குக்கரை ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சு அந்த எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். முட்டை வெந்துருச்சு, நான் தோல் உரிச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதை நல்லா ஹரிசாண்டல் வெர்டிக்கலாக கட்ஸ் கொடுத்துக்கோங்க. ஸோ சுற்றி நீங்கள் கட்ஸ் கொடுத்து மசாலையில் சேர்க்கும் போது அந்த மசாலையோட சாறு சூப்பராக இன்ஃப்யூஸ் ஆகும் முட்டைக்குள்ளே. அவ்வளோதான் பாருங்களேன், முட்டையை இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு நம்ம உள்ளே சேர்த்துடலாம்.
4 முட்டையும் நான் கட் பண்ணி உள்ளே சேர்த்துட்டேன். அதுக்கப்புறம் கோழி எப்படி முட்டையை அடக்காக்குமோ அதே மாதிரி முட்டையை ஃபுல்லாக நம்ம செஞ்ச மசாலா வச்சு க்ளோஸ் பண்ணி ஒரு 5 நிமிஷம் நம்ம குக்கரை மூடி வச்சு ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா அந்த மசாலையோட டேஸ்ட் அப்படியே உள்ளே இறங்கி செம்மையாக அந்த முட்டையில் இன்ஃப்யூஸ் ஆகிருக்குங்க. அவ்வளோ நல்லாயிருக்கும் இந்த மசாலா. ஸோ சாதத்தில் போட்டு பசைஞ்சு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சைடில் அந்த முட்டையும் ஒரு புட்டுக்கிட்டு அதையும் அந்த மசாலா கூட வச்சு சாப்பிட்டீங்கன்னு வைங்களேன், தேவாமிர்தமாக இருக்குங்க. சண்டே வந்து நான்வெஜ் சிக்கன் மட்டன்லாம் எல்லாமே ஃபுல்ஃபில்லிங்காக இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி சிம்பிளான டிஷ் ட்ரை பண்ணுங்கள். ஸோ ஃபைனலாக கொத்தமல்லி தழை தூவி இறக்குனீங்க அப்படின்னா சூப்பரான முட்டை மசாலா தயாருங்க. முட்டை பிடிக்காது அப்படிங்கிறவங்க இதே மாதிரி ஆனியன் மசாலா மட்டும் செஞ்சு சாதத்தில் சேர்த்து சாப்பிட்டுக்கலாம். So thank you so much for வாட்சிங் Sairam's Kitchen. Keep on supporting Sairam's Kitchen. நம்ம சேனலில் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் டெய்லி நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். Thank you.